ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான்.
இது வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபா
இந்த சாரி ரெண்டாயிரம் ரூபா. இங்கே கூடுதலான பொருள் இந்தியாவில இருந்தா நாங்க வர எடுத்தது.
எடுத்திருக்கோம். பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாரி கொடுக்குறோம். அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் இந்த சாரி. நடந்து போகும்போது ஆட்கள் நினைப்பாங்க தங்கத்தை கட்டிக்கிட்டு வராங்கன்னு நினைப்பாங்க. சில வேளை திரத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கலாம்.
கழுத்துக்கு ஒட்டி போடுறதும் இருக்கு, இது கொஞ்சம் நீட்டாவும் இருக்கு, அப்படி செட்டாகவும் இருக்கு.
இது வந்து ஃபேமிலியா போடுறது, கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்குமே இருக்கு. வேட்டி வேட்டிக்குரிய சாரி.
வேட்டிக்கு ஏற்ற மாதிரி சாரி ஆயிரத்தி இருநூறு ரூபாயில இருந்து எங்கிட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் சாரிகள் இருக்கு.
சாரி இருக்குது.
ஒவ்வொரு ஒரு ரேஞ்சில் இருக்குது.
தங்கம் வந்து எங்களோட இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. இது உடுத்தி போடுற நேரத்தில் தங்கம் வந்து எங்களோட இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில மன்னார்ல இருந்து. மன்னார்ல பாத்தீங்கன்னா இப்ப MURUNKANPITTY அப்படின்ற இடத்துல செம்மந்தீவு அப்படின்ற ஒரு பிளேஸ்ல நாங்க நிக்கிறோம். இன்றைய தினம் ஒரு புதிய கடை ஒன்று திறக்க போறாங்க. ABIRAMI AMMAN TEXTILES AND FANCY அப்படின்ற கடையை வந்து பாத்தீங்கன்னா இங்க திறந்திருக்கிறாங்க. சோ இந்த கடை வந்து உண்மையிலேயே வந்து வியாபார நோக்கம் மட்டும் இல்ல, மக்களுக்கான ஒரு சேவை நோக்கமும் இருக்குது. இந்த கடையில வரக்கூடிய லாபத்துல வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற மக்களுக்குரிய வாழ்வாதார தேவைகளையும் செய்ய போதா சொல்லியிருக்காங்க. கடையில் என்ன மாதிரி பொருட்கள் எல்லாம் இருக்குது, சிறுவர்களுடைய ஆடைகள், அதே மாதிரி பெண்களுக்கான ஆடைகள், ஆண்களுக்கான ஆடைகள், அதே மாதிரி ஃபேன்சி பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே அங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க முருங்கன் பிளேஸ்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா முருங்கன் டொன்பஸ்கோ இருக்குது. டொன்பஸ்கோ ஸ்கூல்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் வழியில தான் இந்த கடை இருக்குது. முடிஞ்சதுன்னு சொன்னா அபிராமி அம்மன் டெக்ஸ்டைல்ஸுக்கு ஒரு முறை போய் அவங்களுடைய பொருட்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்து இந்த வீடியோக்கும் மறக்காம கீழே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போயிருங்க. வாங்க போய் வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? புது கடை ஒன்று வந்திருக்கீங்க உங்களுக்கு என்ன?
ஓ
ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். ரைட், முதலாவது நாங்க பெண்கள் ஆடைகள்ல உங்கள்ட்ட என்ன ஸ்பெஷலா பெண்கள்னு சொன்னா சாரீஸ் தான் விரும்புவாங்க. சாரீஸ்ல என்னென்ன விலைகள்ல சாரி ஆரம்பிக்குது, என்ன விலை வரைக்கும் உங்களோட சாரி இருக்குது?
பேசிக்காக ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி இருநூறு ரூபாயில இருந்து எங்கிட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் சாறிகள் இருக்கு.
சாரி இருக்குது.
ஒவ்வொரு ஒரு ரேஞ்சில் இருக்குது. இப்போ இந்த சாரி இருக்குது, இது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் இந்த சாரி.
இதான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
இது ஆயிரத்தி அஞ்சூறு சாரி. பிளவுஸ் பீஸ் வேறையாவே இருக்கு.
ஓகே, cotton sari.
இது கொட்டன் சாரி.
Okay
இதுவும் அதே மாதிரி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான். எல்லாம் பிளவுஸ் பீஸ் அதோடயே இருக்கு செட்டா. மற்றது இந்த சாரி ரெண்டாயிரம் ரூபா. இது நல்ல உடம்புக்கு நல்லா இருக்கும், இந்த சிலுக் மாதிரி.
ஓகே
இப்போ வயது போனாக்கள் அதெல்லாம் இது கட்டலாம், வேலைக்கு போறாக்களும் கட்டலாம். இந்த சாரி ரெண்டாயிரம் ரூபா வரும். பிளவுஸ் பீஸ் எல்லாமே இருக்குது. இது டீச்சர்ஸ் மேர் அவங்க ஆஃபீஸராக்கள் நல்ல வடிவா இது கட்டலாம். கொட்டன் சாரி மாதிரி உடம்புக்கும் நல்லா இருக்கும். இது மற்றது இதுவும் அதோட சேர்ந்தது.
இதுவும் அதே அதே இது மாடலோட தான். இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது வந்து நல்லா நைஸானது, அதாவது உடம்புல வந்து இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஒரு சாய்ஸாக இருக்கும் இந்த இது. அதுக்கு பாருங்க, இது வந்து மைசூர் சில்க்குன்னு சொல்லி இருக்கு பாருங்க.
பார்க்கும்போது பாருங்க, சின்ன ஒரு ஒரு சின்ன சின்ன கோடு கோடு மாதிரி அந்த மாதிரி ஒரு லைன் மாதிரி இருக்கும். அது வந்து சின்ன சின்ன வரிகளை நமக்கு இது செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உள்ள இது இந்த சாரி வந்து போகும். இது அனாமிக்கா சாரின்னு சொல்லி இதுக்கும் வந்து ப்ளவுஸ் பீஸ் இருக்கு லுக்கில். இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா தான் வரும். பாருங்க, நல்ல மாடலான சாரி உண்டு. இதுல வந்து தங்க நிற கூரைகள் கொடுத்து தான் இருக்கு. இதுக்குள்ள அனுப்புமான்னு சொல்லி அது ஒரு மாடல் சாரி உண்டு. இதை பாருங்க, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் வரும்.
நல்ல ஒரு சைனிங் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும். நடந்து போகும்போது ஆட்கள் நினைப்பாங்க தங்கத்தை கட்டிக்கிட்டு வராங்கன்னு நினைப்பாங்க. சில வேளை திரத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். இந்த பாருங்க, இதுவும் வந்து இதுவும் சாரி தான். இது வந்து அப்படியே பெல்ட் பெல்ட் வருது, அப்படியே சோல் வரும்.
வரும்.
அப்படியே வந்து இந்த சாரி மாடல்
லெஹங்கா மாதிரி கிட்டத்தட்ட.
ஓ,
கிட்டத்தட்ட லெஹங்கா மாதிரி உள்ள இந்த மாடல்.
இந்த காலத்துக்குரிய
இந்த மாடலான எல்லாருமே பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபங்க்ஷனுக்கு பாவிக்கலாம், சும்மா நார்மலாக குமர் பிள்ளைகள் சகலதுமே பாவிக்கக்கூடிய மாதிரி இந்த இது.
இது
இந்த சாரியை பாருங்க, இது லெஹங்கா மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆறாயிரத்தி எழுநூறுவா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள தான் இந்த இது வந்து வரும். இது கொஞ்சம் கிராண்டான சாரி வந்து இது வந்து கல்யாணங்கள் ஃபங்க்ஷன் அப்படி அந்த இதுகளுக்கு இது பாவிக்கக்கூடியதாக இருக்கும்.
இணக்குறையாவும் இதை எடுப்பாங்க.
எனக்குறையாகவும் இது எடுக்கலாம். பாருங்க, வேறு இடங்கள்ல இருந்தால் இது பதினையாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா வரும் இந்த சாரி.
இந்த சாரியெல்லாம் வேற இடத்துல விலை கட்ட நேரம் கூட.
உங்கள்ட்ட என்ன விலை?
இங்க
இங்கே வந்து நாங்கள் வந்து பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாரி கொடுக்குறோம். இது வந்து ஃபேமிலியாக போடுறது, கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஃபேமிலியாக போடுறது வேட்டி வேட்டிக்குரிய சாரி,
வேட்டிக்கு ஏற்ற மாதிரி சாரி.
ஆ, ஒரே கலர்ல
ஃபேமிலி ஒரே கலரில் கப்புள்ஸ் மாதிரி போய் வரலாம்.
ஓ, ஒரே கப்பிள்ஸ் மாதிரி.
அதாவது வேறு ஆக்களை நம்ம மாட்டி கூட்டிட்டும் போயிடலாம். ஏன்னா கப்புள்ஸாக போகும்போது ஒரே மாதிரியே இருக்கும்.
இது ஒரு கலர் தான் இருக்குதா?
ஓ, இப்ப வந்து
இப்போதைக்கு இந்த சாம்பிளுக்கு ஒரு கலர் அனுப்பியிருக்காங்க, இப்போ போட்டு விட்ருக்காங்க. வாரக்கிழமைக்கு அந்த கலர் வந்துடும் எல்லாரும். இது மாப்பிள்ளை வேட்டி சட்டை, இது மாப்பிள்ளையுடைய கல்யாணங்கள் பாய்க்கிறது.
கல்யாணத்துக்குரியது.
இது பாருங்க, இது லகங்கான்னு சொல்றது.
இது பெரிய ஆக்களுக்கு, சின்ன ஆக்களுக்கும் இருக்குது.
இது பெரிய சின்ன ஆக்களுக்கும் இருக்கு, பெரிய ஆக்களுக்கும் இருக்கு.
இது சின்ன ஆக்களுக்குரியது. இது லெஹங்கா.
ஆனா பாருங்க, இந்த இந்த லகங்காக்குரிய இதுதான் இப்படிதான் இருக்கும். தச்சு போட்டீங்கன்னா இப்படி ஒரு கேர்ளா நீங்க உங்களை காண்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
டிசைன்.
டிசைன்
இது ஒரு அளவான ஆக்களுக்கு. இதை விட கொஞ்சம் ஒரு ஆறு வயது ஏழு வயது ஆக்களுக்கும் இருக்குது.
ஆறு வயசுக்குரியதும் இருக்குது. பத்தாயிரம் ரூபா, பன்னெண்டாயிரம் ரூபா, ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா, எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது, ஏழாயிரம் ரூபா அப்படி பல விலையிலையும் நார்மலானதும் இருக்குது.
ஏழாயிரம் ரூபா அப்படியெல்லாம் பல விலையில இருக்குது. இதை கொஞ்சம் நார்மலானதும் இருக்குது. அது அங்கால சைட்ல இருக்குது.
இதை பார்த்தீங்களா இருந்தா இது வந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் சாரின்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது காஞ்சிபுரம்.
ஆமா.
இது வந்து ஒன் ஒன் கிராம் ஒன் கிராம் கோல்டானது இந்தியாவிலேருந்து வந்தது.
வன்கோல் கரட் அந்த இது இந்தியாவில இருந்து வந்தது.
இது இதோட விலைகள் வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம் போகும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து இது வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபா போட்டிருக்கு பாருங்க.
அப்படி
இந்த
ஓகே
எல்லாமே இங்கே கூடுதலான பொருள் இந்தியாவில இருந்தா நாங்க வர எடுத்தது.
எடுத்திருக்கோம். தங்கம் வந்து எங்களோட இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. இது உடுத்தி போற நேரத்தில் தங்கம் வந்து எங்களோட இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட் அறுபத்தி எட்டாயிரம்.
அறுபத்தி எட்டாயிரம் ரூபா இந்த சாரி, அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. ஏண்டா இது தங்கம் தான்,
இதெல்லாம் இந்தியாவில இருந்து வந்தது.
இந்தியாவிலேருந்து வந்த சாரிகள் தான் இது.
இதுதான்.
எங்கிட்ட வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்து எழுபதனாயிரம் ரூபாய் வரைக்கும் சாரிகள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அதாவது ஏழைகள்ல இருந்து பணக்காரர்கள் வரைக்கும் எங்கள்கிட்ட வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாருக்குரிய இது சாரி வகைகள் வந்து எங்களிடம் இருக்கு.
எல்லா கலர்லயும் இருக்கு. அவங்க என்ன விலைக்கு கேட்குறாங்களோ அந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய அளவுல இருக்கு சாரி.
வணக்கம். ஓம் சக்தி அபிராமி சக்தி. நான் ஸ்ரீ அபிராமி உபாசகி தாயாரின் தொண்டர் பாலகுமார் அருந்தவராணி கதைக்கிறேன். இன்று நாலாம் திகதி செப்டம்பர் மாதம் பிரதம ஐயா அவர்களும் ஸ்ரீ அபிராமி உபாசகி தாயார் அவர்களுமாக சேர்ந்து வந்து மன்னார் நானாட்டான் ரோட் முருங்கன் பிட்டி முருங்கன் என்ற இடத்தில் ஒரு புடவை கடை ஒன்றை திறந்து வைத்து இங்கே மக்கள் வந்து புடவைகள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஃபேன்சி பொருட்களும் நிறைவாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அவற்றையும் வாங்கி செல்லலாம் என்பதை அன்பாக அறிய தருகிறேன். அத்துடன் இந்த கடைக்குரிய தொலைபேசி எண் சைபர் ஏழு சைபர் மூன்று நான்கு ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு ஆறு என்ற இந்த இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு இங்கே வந்து அவர்களுக்கு தேவையான புடவைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதோடு பான்சி பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மிக அன்பாக அறிய தருகிறேன்.
இந்த இது பார்த்தா எல்லாமே கேர்ள்ஸுக்குரிய, அதாவது சாரிக்குரிய செக்ஷன் தான் இது. இது அவ்வளவுமே லைனிங் துண்டு, பிளவுஸ் தைக்கிற லைனிங் துண்டு. இது எல்லா கலருமே இருக்கு இதுல. இதுகள் என்னண்டா பிளவுஸ் பீஸ், இந்த இதுவும் அப்படி, இதுவும் ஒரு பிளவுஸ் பீஸ் தைக்கிற துண்டு. அதே மாதிரி இதுகளும் பிளவுஸ் பீஸ் தைக்கலாம். இது மற்றது இதுவும் எல்லாமே பிளவுஸ். இது சிலிக் கொட்டன் அது வேற வேறையா இருக்குது. இது மற்றது என்னண்டா இது சாரி பாவாடை. இப்ப அந்த உடம்பான ஆக்கள் மெல்லியாக்கள் ஆக்கள் மாதிரி இருக்கிற மாதிரி அந்த டைட்டா இருக்கிற சாரி ஸ்கர்ட் அது. இதுவும் எல்லாம் பிளவுஸ் தைக்கிற துண்டுகள் தான் எல்லாமே. இதுல இருக்கிற லைனிங் துண்டு, இந்த மேலே இருக்கிறது எல்லாமே, இதுல இருக்கிற எல்லாமே சாரி பிளவுஸ் தைக்கிறதுக்குரிய எல்லா இதுவும். மற்றது இந்த துண்டு இது மூன்று மீட்டர் ஒரு ஏரியா இருக்குது. இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா பட்டிக் ஐட்டம். இது ஒரு விலை, இது ஒரு விலை. எல்லாமே மூன்று மீட்டர் இருக்கு ஒரு செட்டா. விலைக்கு ஏற்ற துண்டுக்கு ஏற்ற மாதிரி விலை மாற்றம் செய்யும். இதுவும் பிளவுஸ் பீஸ் தைக்கிறது. இது சுடிதார் துண்டு. இது இதுல ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா தான். வடிவான சோல். இதுல கலர்கள் நிறைய மேல இந்த அடுக்கி இருக்குது.
இது கலர் என்ன கலர் வேணும்னாலும் அதில் எடுத்துக்கொள்ளலாம், தச்சு கொள்ளலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி தச்சு கொள்ளலாம். எங்கள்கிட்ட இப்போ ப்ளவுஸ் இருக்கு. ப்ளவுஸ் என்னென்னா ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ப்ளவுஸ் இருக்குது. சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸ்கர்ட் ப்ளவுஸ் எல்லாருமே இருக்குது. இதுக்குள்ள இருக்கிற ஐட்டம் எல்லாமே பாய்ஸுக்குரியது. பாய்ஸுக்குரிய டிஷர்ட், ஷர்ட், ஷோர்ட்ஸ், மற்றது இந்த ஜீன்ஸு, ஜீன்ஸ்லேயே நிறைய ஐட்டம் இருக்குது. அந்த இழுபற துண்டு மாதிரி, மற்றது டெனிம் இருக்குது. அந்த அப்படி நிறைய மற்ற ஆஃபீஸர் காட்டன் ஜீன்ஸ் அப்படி எல்லாமே இது அப்படி இதுக்கு இந்த செக்ஷன் ஃபுல்லாக பாய்ஸுக்குரியது. இது மற்றது என்னென்னா மேலே பேபி சின்ன பிள்ளைகள், அதாவது பிறந்த பிள்ளைகளுக்கான எல்லாமே இது இருக்குது. மற்றது ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான பேசன் கூடை, மற்ற நப்கின், மற்ற பேபி சட்டை எல்லாமே இருக்குது இங்கே. என்னென்னா சரங்கள் இருக்குது. சரம் இதில் ரெண்டு மூணு விலையில இருக்குது. அறுநூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா மட்டும் இருக்குது. அது சரத்துல குவாலிட்டியை பொறுத்தது.
பொறுத்து இருக்கு.
என்னண்டா இது அந்த நம்ம கோயில் திருவிழா, மற்ற கல்யாணங்கள், அதுகளுக்கு இந்த கொண்டபன், தலைக்கு வைக்கிற கொண்டபன், மற்றது மணப்பெண்ணுக்கான அலங்காரத்துக்குரிய எல்லா சாமானும் இதுல இருக்கு. ஹேர்பின், மற்றது சின்ன பிள்ளைகளுக்கு அலஸ் பேண்ட், பூல் பேண்ட், அது எல்லாமே, மற்ற லிப்ஸ்டிக், ஃபேன்சி ஐட்டம் எல்லாமும் இருக்கு. இந்தியால முடிமயிர் எல்லாம் இருக்கு. நமக்கு எந்தெந்த கலர்ல முடி வைக்க, இப்ப இயற்கையான முடி இல்லாதாக்கள் இது செயற்கையா வைக்கிறண்டாலும் என்னென்ன கலர்ல முடி வேணுமோ அந்தந்த கலர்ல முடி எந்த அளவு நீட்டு வேணுமோ, மற்றது சுருளாவா அல்லது நீட்டாவா அப்படியெல்லாம் வேணும், பின்னியா, எல்லா இதுலையுமே இந்த இந்த செக்ஷன் எல்லாமே அதுக்குள்ள இருக்குது.
ஆமா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களோட?
என்னுடைய பெயர் பாலகுமார் அருந்தவராணி.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கேன்.
சுவிட்சர்லாந்து.
அபிராமி தாயாருடைய தொண்டர் என்ற வகையில் தாயாருடன் சேர்ந்து தாயாரோட உதவியாக வந்து தாயாருடைய அபிராமி டெக்ஸ்டைல் என்ற இந்த நிறுவனத்தை திறந்து வைப்பதற்காக தாயாருடன் சேர்ந்து இங்கே வந்திருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டோம்.
சரி,
நானும் என்னுடைய இரண்டு பிள்ளைகளும்.
பிள்ளைகளோட வந்திருக்கீங்க. சரி, எப்படி இருக்குது கடை? எப்படி இருக்குது? புதிய ஒரு கடை திறந்திருக்கீங்க, எப்படி?
மிகவும் நன்றாக இருக்கிறது. நல்ல அழகாக எல்லாம் அடுக்கி வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு நல்ல ஒழுங்காக இருக்கிறது.
சரி, இப்ப நீங்க வந்து சுவிஸ்ல இருந்து வந்திருக்கீங்க. அங்க இருக்கிற உடைகளுக்கும் இங்க இருக்கிற உடைகளுக்கும் என்ன வித்தியாசம் சாதாரணமா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தோணுது?
இதே போன்று அங்கேயும் கிடைக்குது எங்களுக்கு.
எல்லா உடுப்புமே கிடைக்கும். அதாவது இலங்கையில என்ன இருக்குமோ அதெல்லாம் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும், எல்லாமே அங்கேயும் கிடைக்குதோ.
என்னென்ன விஷயங்கள் உடுப்பு எல்லாம் இருக்குது அம்மா? நான் உங்கள்கிட்ட கேட்கலாம்.
இங்கே வந்து லைனிங் துணி இருக்குது. பெண்கள் ஆடைகள் தைத்து அணியக்கூடிய துணிகள் எல்லாம் இங்கே நன்றாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அதோடு ஆண்களுக்கான ஷர்ட் வகைகள் இங்கே இருக்குது. சிறு பிள்ளைகள் அணியக்கூடிய உடுப்புகளும் இங்கே இருக்குது.
அத்தோடு ஃபேன்சி பொருட்களும் நிறைய வைத்திருக்கிறார்கள்.
சரி, இப்ப கடைக்கார புதுசா தொடங்கக்கூடிய தம்பதிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர்களுக்கு இந்த கடை மிக மிக நன்றாக நடக்க வேண்டும் என்று நல்லாக நட மிக மிக நன்றாக நடக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துவதோடு, இங்கே கிடைக்கின்ற இந்த வருமானம் தாய்நாட்டில் இங்கே கிடைக்கின்ற இந்த வருமானம் தாய்நாட்டு மக்களின் வாழ்வாதார உதவி நிதிக்காக கொடுக்கப்படும் என்பதையும் மிக அன்பாக அறிய தருகின்றேன்.
இந்த கடையில இருந்து வரக்கூடிய வருமானங்கள் எல்லாம் ஒரு நல்ல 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 விஷயத்துக்கு.
நல்ல ஒரு நிலை கொடுக்க போகின்றோம்.
ரைட், ஓகே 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 சரி சரி சரி. அப்ப லாப நோக்கம் மட்டும் இல்லை, சேவை நோக்கம் இருக்கிறது.
இல்லை இல்லை, சேவை நோக்கத்தோடு செய்திருக்கிறோமோ.
நல்ல ஒரு விஷயம். சரி, இந்த கடை இன்னும் பெருகணும், இதே மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வந்து மன்னார்ல வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக்கொள்வோம். நன்றி.
நன்றி நன்றி.
மற்றது எங்களோட கடையில ஃபேன்சி ஐட்டம் நிறைய இருக்கு. அது இந்தியாவில இருந்தா எல்லாமே இருக்குது. அதுல இப்ப செட் காப்பும் இருக்கு, சும்மா கோல்டு கலர்ல போடுற காப்பு இந்த இந்த இதுகள், மற்ற இந்த இதுக்குள்ளேயும் இருக்குது. இது காசு மாலை செட்டில் ஆரம் இது இதுக்கு செட்டா கழுத்துக்கு ஒட்டி போடுறதும் இருக்கு. இது கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கு, அப்படி செட்டாகவும் இருக்கு, இப்படி தனியாகவும் இருக்கு. மற்றது இடுப்புக்கு சாரி உடுத்துறாங்களுக்கு ஒட்டியான மாதிரி சும்மா இந்த காலத்துக்குரிய ஒட்டியான மாதிரி அப்படி இருக்கு. மற்ற பெரிய பெரிய இந்த இப்படி சிமிக்குகள், இப்படி சிமிக்குகள், இப்படி சிமிக்குகள் இருக்கு. மற்ற கை செயின் அதெல்லாம் இருக்கு. மற்ற கால் கொலுசெல்லாம் இப்ப நம்ம சாதாரணமா போடுற டிசைன்லயே கோல்டு கலர்ல அப்படியே எல்லாமே இருக்கு. மற்ற ட்ரிங்க் இருக்குது, மாலை, சின்ன பிள்ளைகளுக்குரிய மாலைகள், மற்றது எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு கல்யாண பொம்பளைக்கு என்னென்ன தேவையோ ஃபேன்சி ஐட்டம் அவ்வளோ இதுவும் இருக்குது. செட்டாவெல்லாம் இந்தியாவில இருந்து இறக்குமதி.
Right, okay. இப்போ கடைசியா உங்களோட கடையில இவ்வளவு விஷயங்கள் காட்டியிருக்கிறீங்க. புதுசா வர கஸ்டமர்ஸுக்கு இல்லாட்டி உங்களோட கடைக்கு நீங்க எப்படி கஸ்டமர்ஸை கூப்பிட போறீங்க, என்னென்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
என்னண்டா இப்ப இந்த அம்மா தொடங்கி இருக்கிற இந்த டெக்ஸ்டைல், அதாவது இந்த இந்த நான் இதுல வார லாபத்தை வேற அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு அப்படித்தான். நீங்க எல்லாரும் வந்து பாருங்க, எங்களோட பொருட்கள் எல்லாமே தரமானதா இருக்கும், மற்றது நியாயமான விலையிலையும் இருக்கும். ரெண்டா இதுல இருந்து எல்லாருமே பலன் பெறணும்னு தான் எங்களோட ஆசை.
ஆகவே இந்த காணொலியை முழுமையா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். இந்த கடையில் இருக்கக்கூடிய முழுமையா எல்லா பொருட்களையுமே உங்களுக்காக காட்டியிருந்தோம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் தரமா இருந்து அவங்களோட விலை உங்களுக்கு உண்மையாவே கட்டுப்படியாக இருந்துன்னு சொன்னா இந்த கடையை ஒரே ஒரு முறை வந்து பாருங்க. அதன் மூலமா நிறைய பேர் பலன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் கேட்டுக்கொள்றது தான், ஒரு முறை இந்த அபிராமி அம்மன் டெக்ஸ்டைல்ஸுக்கு வந்து பாருங்க. விலைகள் அதே மாதிரி உடுப்புகள் எல்லாம் தரமாகவும் மலிவாகவும் இருந்துன்னு சொன்னா தொடர்ந்து நீங்க இவங்களோட சேர்ந்து பயணிக்கலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கலாம். மறக்காம ஒரே ஒரு முறை அபிராமி அம்மன் டெக்ஸ்டைல்ஸை வந்து பாத்துருங்க. இன்னும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கலாம். நன்றி.